ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மீனாட்சி திருக்கல்யாணத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் மீனாட்சி திருக்கல்யாணம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும், தாலி கயிறு புதுப்பித்து கொள்ளுகின்ற முறை என்ன, அதற்கு உரிய நேரம் என்ன, நாம் என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே மதுரையில் சித்திரை பெருவிழா அப்படிங்கிற பேரில் மீனாட்சி திருக்கல்யாணம் மிக விமரிசையாக கொண்டாடப்படும். அந்த நாளில் கோவிலில் மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற இருக்கின்ற அந்த நேரத்திலே தம்பதிகள் நிறைய பேர் ஒன்று கூடி கோவில்லையே தன்னுடைய தாலி கயிறை புதுப்பித்து கொள்ளுவார்கள். கணவன்மார்களோட தன்னுடைய தாலி கயிறை புதுப்பித்து அணிந்து கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, நித்தியமும் சுமங்கலியாக இருக்கின்ற அந்த மீனாட்சி தாயாரை போலவே நாமும் நித்திய சுமங்கலியாக இருப்போம் அப்படிங்கிற பெரு நம்பிக்கை அவர்களுக்கு. அதே போல சொக்கநாதர் எப்படி கைலாயம் வேண்டாம் மீனாட்சி வேணும்னுட்டு மீனாட்சியோட மதுரையிலேயே குடியிருந்து மீனாட்சியோட சேர்ந்து ஆட்சி பண்ணுறாரோ இல்லையோ, அதே மாதிரி தன்னுடைய கணவரும் தன் கூடவே இருப்பார் அப்படிங்கிற ஒரு பெருநம்பிக்கை. ஐயனும் சரி அம்மையும் சரி தன்னுடைய பக்தர்கள் தம் மேலே எவ்வளவு பக்தி வச்சிருக்காங்க, அந்த பக்தியை உலகத்துக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுல மிகவுமே கவனமாக இருப்பாங்க. அதற்காக நிறைய திருவிளையாடல் புரிவாங்க. ஐயன் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமான் நேரடியாகவே மதுரைக்கு வந்து இறங்கி வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி வாங்கி இப்படி அத்தனை திருவிளையாடல்களை பண்ணினார். நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கி இப்படி ஏகப்பட்ட திருவிளையாடல்களை பண்ணினார். அத்தனையும் தன்னுடைய பக்தர்கள் தம்மேலே வைத்திருந்த பக்தியை இந்த உலகத்திற்கு தெரிய வைப்பதற்காகத்தான். அதே போலத்தான் அம்பாளும். அபிராமி தாயார் எப்படி தன்னுடைய பக்தன் அபிராமி பட்டருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்த உடனே தை அமாவாசையையே நிலவாக்கியவள் அவள் நேரடியாக வந்து காட்சி கொடுத்து தன்னுடைய பக்தன் தன் மீது வைத்திருந்த பக்தியை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவள் நிலவு மூலம். அப்பேற்பட்ட தாயார் இங்கே மதுரையிலே மீனாட்சி தாயாராகவும் அப்படித்தான். தன்னுடைய பிள்ளை வாய் பேசாத பிள்ளை திருச்செந்தூருக்கு போய் முருகனுடைய அருளால பேச்சு கிடைச்சிது. அந்த குமரகுருபரரை நேராக மதுரைக்கு வரவழைத்து என்ன பண்ணினா அவ மீனாட்சி பிள்ளைத்தமிழ் பாட வச்சா. அவர் பாடிய மீனாட்சி பிள்ளைத்தமிழில் உருகி போய் அம்பாளே வருக வருகவேன்னு அந்த குமரகுருபரர் பாடிய உடனேவே நேராக கோவிலிருந்து ஒரு குழந்தை ரூபத்தில் ஓடி வந்துட்டா. வந்து திருமலை நாயக்கருடைய மன்னனுடைய மடியிலே அமர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்துவிட்டு பாடி முடித்தவுடன் தன்னுடைய கழுத்திலே இருந்த முத்துமாலையை குமரகுருபரருக்கு பரிசாக அணிவித்து ஜோதிமயமாக காட்சி தந்தாள் அனைவருக்கும். இப்படி தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரிவதிலே ஐயனுக்கும் அம்மைக்கும் நிகர் வேற யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய அண்ணன் கண்ணனை போலவே தன்னுடைய மீன் போன்ற அழகிய கண்களினாலேயே இந்த அகில உலகத்தையும் காத்து ரட்சிக்கின்றவள் மீனாட்சி தாயார். அக்ஷயம் அப்படின்னா கண்ணு, மீன் போன்ற அழகிய கண்களாலே இந்த உலகத்தை காத்து ரட்சிப்பவள் அப்படிங்கிறதுனால தான் மீனாட்சி என்கின்ற திருநாமமும் அவளுக்கு உண்டு. புத்திர காமேஷ்டி யாகத்தின் பலனாக பாண்டிய மன்னன் மலையத்துவஜனுக்கும் அவருடைய மனைவி காஞ்சனமாலைக்கும் யாகத்திலிருந்து நேராக கர்ப்பகால வேதனைகள் எதுவுமே இல்லாமல் நேராக 3 வயது குழந்தையா நேராக வந்து காஞ்சனமாலை மடியில் வந்து அமர்ந்தவள் மீனாட்சி தாயார். அவ்வளவு யாகத்தின் பலனாக அம்பாளே நம்முடைய மடியிலே வந்து அமர்ந்திருக்கின்றாளே, எனக்கு குழந்தையாக அவதரித்திருக்கின்றாளேங்கிற சந்தோஷம் இல்லாமல் மலையத்துவஜன் அம்பாளை பார்த்தோன்னே, அந்த குழந்தைய பார்த்த உடனே வருத்தம் அடைஞ்சிட்டான். ஏன் அப்படின்னா, விதிக்கு மாறா இயற்கைக்கு மாறா அந்த குழந்தைக்கு 3 தனபாரங்கள் இருக்கின்றன. இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்கிறது. அவள் பெண் குழந்தையா இருந்தாலும் அவளுடைய பருவ வயது வரும் பொழுது அவளுக்கு தன்னுடைய மணவாளனை எப்பொழுது அவள் காண்கின்றாளோ அப்பொழுது இந்த 3வது தனம் மறைந்துவிடும் அப்படின்னும், அதோட இவ பெண் குழந்தை அப்படின்னுட்டு அவ பெண் குழந்தையா அவளை வளர்க்கக்கூடாது, ஒரு மன்னன் எப்படி வீரமிக்க விவேகம் மிக்க ஒரு அரசனாக இப்படி கம்பீரமாக சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிவானோ அதே மாதிரி அவளுக்கு சகல போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்து ஒரு வீரம் மிக்க மகாராணியாக இந்த மதுரையை ஆட்சி செய்ய வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வானத்திலிருந்து அசரீரி கேட்கிறது. அதை கேட்ட மாத்திரத்தில் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த நாளை மிகப்பெரிய சந்தோஷமான நாளாக கொண்டாடிட்டு அவளுக்கு குழந்தையிலிருந்து அத்தனை கலைகளையும் போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்து ஒரு வீரமிக்க பெண்மணியாக வளர்க்கின்றான் மலையத்துவஜ மன்னன். வீரமிக்க பெண்மணியாக அனைத்து லோகங்களையுமே தன்னுடைய வசத்தின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகச் சிறப்பாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார் மீனாட்சி தாயார். அத்தனை லோகங்களையும் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்து விட்டார். நேராக இந்திரலோகம் போறார். இந்திரன் ஓடியே போய்விட்டான். தாயார் வர்றதை பார்த்துட்டு, அடடா நாம் இங்கே இருக்கப்படாது, நாம் சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தன்னுடைய வசத்தின் கீழ் கொண்டு வந்து விட்டு அதற்கப்புறம் நேராக கைலாயம் போகிறார். படையோட படையை திரட்டி கொண்டு நேராக கைலாயத்தையும் தன்வசமாக்கணும் அப்படின்ட்டு நேராக கைலாயத்துக்குள்ளே காலை எடுத்து எடுத்து வச்ச உடனே தன்னுடைய துணைவி வர்றதை பார்த்தா அவ்வளவு சந்தோஷம் பெருமானுக்கு. பெருமானை பார்த்த உடனே இவருக்கு ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு உணர்வே அப்பொழுதுதான் வருகின்றது. பெருமான அவருடைய அழகிய கோலத்தை, ஜடாமுடி, அவருடைய பாம்பு அணிகலன், தலையிலே சந்திரன், இப்படி அத்தனையும் புலித்தோல் போர்த்திய ஆடை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்த மார்த்தத்திலேயே அவருக்கு ஒரு பெண்ணினுடைய அத்தனை அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புங்கிற அந்த 4 குணங்களும் வந்து விடுகின்றது. தலையை கவிழ்கிறார், தலையை குனிந்து கால்லே கோலம் போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அத்தனை குணங்களும் வந்துவிட்டன. உடனே பெருமான் சொல்றார், வருகின்ற சோமவாரத்தன்னைக்கு நான் மதுரைக்கு வந்து உன்னை பெண் கேட்டு திருமணம் முடித்து கொள்கின்றேன், இப்பொழுது நீ மதுரைக்கு புறப்படுன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறார் பெருமான். நேராக மதுரைக்கு வந்துடுறாங்க. மதுரையில் வந்து நடந்த அத்தனையுமே வீட்டில் சொல்கிறாங்க. அதே போல் அடுத்து வருகின்ற சோமவாரத்திலே எம்பெருமான் சிவபெருமான் அழகிய பட்டாடை அணிகலன்கள் அத்தனையும் அணிந்து கொண்டு சோம சுந்தரராக வந்து மீனாட்சி தாயாரை வந்து கரம் பிடிக்கின்றார். இங்கேயே அவரோடு சேர்ந்து ஆட்சியும் புரிகின்றார். மதுரையில் இருக்கின்ற வைகை ஆறுங்கிறது மீனாட்சிக்கு எம்பெருமான் சிவபெருமான் பரிசாக கொடுத்தது. ஏன்னா திருமணத்திற்கு அத்தனை பேரும் வர்றாங்க அப்படின்னு சொன்னோடனே நிறைய நாங்கள் பலகாரம்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கோம், விருந்து உணவெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கோன்னு சொன்ன உடனே, நீ முதல்ல குண்டோதரனுக்கு அன்னம் போடு, அவன் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மற்றவங்களெல்லாம் சாப்பிடணும்னு இவர் சொல்லிட்டார். குண்டோதரன் வந்து அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சிட்டார். வேற சாப்பாடே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறார். இருக்கிற நீர்நிலைகளில் இருக்கிற அத்தனையும் குடிச்சிட்டார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நேராக பெருமான் கிட்ட ஓடுறாங்க. அவர் போய் அவருடைய ஜடாமுடியில் இருக்கிற கங்கையை அவிழ்த்து விடுறார். அந்த இடத்துல நீ கை வை அப்படின்னு சொல்கிறார் குண்டோதரனை. ஒரு இடத்துல கை வைக்கிறார். கையை வச்சுட்டு தோண்டி எடுத்த உடனேவே அங்கிருந்து கங்கை பீறிட்டு கொண்டு வருகின்றது. அதுதான் வை கை. வை கை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜடாமுடியில் இருக்கிற கங்கையை அந்த கை வைத்த இடத்தின் மூலமாக பீறிட்டு எழச் செய்தவர். அப்படித்தான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கையும் இந்த மதுரையிலே வந்து விழுந்து தன்னுடைய புனித குணத்தினாலே இந்த வைகையில நீராடுபவங்களுடைய பாவங்கள் எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்லி அருள்பாலிக்கின்றார்கள். அதுதான் வைகை. இந்த நாளில் அனைத்து தொலைக்காட்சிகளிலேயுமே மீனாட்சி தாயாரினுடைய திருக்கல்யாண வைபவத்தை நேரலையாக ஒளிபரப்புவார்கள். காலையில் 8:35 8:59 வரைக்கும் இந்த திருக்கல்யாண வைபவம் நிகழ இருக்கின்றது. அந்த நேரத்தில் நம்ம நேரலையில் பார்த்து கொண்டே மீனாட்சி தாயாருக்கு எந்த நேரத்தில் திருமாங்கல்யம் பூட்டப்படுகின்றதோ அதற்கு பிறகு நாமும் நம்முடைய திருமாங்கல்யத்தை புதுப்பித்து கொண்டு பக்கத்தில் கணவர் இருந்தார் அப்படின்னா கணவருடைய கையினாலேயே நாம் அதை கட்டிக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. கணவர் இல்லை, வெளியூரில் இருக்கார் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கையால் கட்டிக்கலாம். யாரும் இல்லை அப்படின்னாலுமே நீங்களாகவே அந்த தாலி கயிறை புதுப்பித்து கட்டிக்கொள்ளலாம். இந்த தாலி கயிறை புதுப்பித்து கட்டிக்கொள்கின்ற முறை என்ன அப்படின்னா, நீங்கள் முன்னமே கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு அந்த தாலி கயிறை கழட்டி நீங்கள் கழட்டும் போது எப்பொழுதுமே முன்புறமாக மட்டுமே கழட்ட வேண்டும். அந்த தாலிக்கயிறை பின்புறமாக கழட்டி எடுக்கக்கூடாது. இதெல்லாம் மிக மிக முக்கியமான விஷயம். கழட்டி அதில் இருக்கிற உருப்படிகள் எல்லாவற்றையுமே சுத்தம் பண்ணி ஒரு மஞ்சள் கயிற்றில், புதிய மஞ்சள் கயிற்றில் கோர்த்து, செயினாக இருந்தால் செயின்லையுமே அந்த ஓரளவுக்கு அந்த செயினுடைய முனைகளில் கயிறு கட்டிக்கொள்வதற்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கயிறில் கோர்த்து நீங்கள் செயின்லேயே முடி போட்டு வச்சுக்கோங்க. எல்லாமே நீங்கள் தயாராக வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அம்பாள் படத்தில் அதை மாட்டி வச்சுருங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மாட்டி வச்சுருங்க. மஞ்சள் நீரில் கொஞ்சம் நேரம் சுத்தம் பண்ணி மஞ்சள் நீரில் முக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து தாயாரினுடைய திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா அதில் போட்டு வச்சுருங்க. எப்போ அம்பாளுக்கு அந்த நேரத்தில் திருமாங்கல்யம் பூட்டப்பட்டு நிறைவாகின்றதோ அதற்கப்புறம் நீங்களும் உங்களுடைய திருமாங்கல்ய கயிறை எடுத்து மாட்டிக்கொள்ளலாம். செயினாக இருந்தால் பக்கத்தில் கணவர் இருக்காங்க அப்படின்னா கயிறாக தான் நாங்கள் மாற்றிக்கிறோன்னா நீங்கள் கயிறாகவும் அப்படியே எடுத்து அவரை கட்டிக்க சொல்லலாம். அதற்கப்புறமா சாஷ்டாங்கமாக 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா 2 பேரும், இல்லை நீங்கள் மட்டும்தான் மாற்றிக்கிறீங்க அப்படின்னா சாஷ்டாங்கமாக அம்பாள் காலில் விழுந்து, நீங்கள் வீட்டில் உங்களுடைய திருவுருவ படம் தான் இருக்குது அப்படின்னா எம்பெருமான் சிவனும் பார்வதியும் சேர்ந்திருக்கிற படம் இருக்குது அப்படின்னாலுமே 2 பேருனுடைய காலையும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க. அம்பாள் எப்படி நித்திய சுமங்கலியாக இருக்காளோ அதே போல் உங்களுக்கும் நித்திய சுமங்கலியாக இருக்கின்ற வரத்தை அருள்வாள். உங்களால் இயன்ற நெய்வேத்தியத்தை வச்சு படைச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு உரிய அபிராமி அந்தாதி, காமாட்சி அம்மன் விருத்தம், மீனாட்சி பிள்ளைத்தமிழ் இதெல்லாமே பாடி வழிபாடு செய்கிறதுங்கிறது மிகச் சிறந்தது. எந்த பாட்டும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா மீனாட்சி தாயாரினுடைய நாமாவளியை சொல்லி சொல்லி வழிபடுங்களே, என்ன தவறு? எம்பெருமான் சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரமாகிய நமசிவாயங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க, ஒரு தவறும் இல்லை. அத்தனை வளங்களையும் நலங்களையும் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளையும் குடும்பம் முன்னேறவும் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் நன்கு படிக்கவும் அத்தனை பேற்றையும் நமக்கு அருள்வார்கள் ஐயனும் அம்மையும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. திருமண நாளில் எம்பெருமான் சிவபெருமானும் தாயாரும் மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த நாளில் நாம் நம்முடைய வேண்டுதல்களை தாயார் முன்பும் எம்பெருமான் சிவபெருமான் முன்பும் வச்சோன்னா நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்காமலா போய்விடுவார்கள். இந்த நாளில் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. பெருமானினுடைய கருணையையும் பெருமாட்டியினுடைய கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.